சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மின்மினி பூச்சிகளின் முக்கிய பங்கு என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இரவு நேரங்களில் மின்மினி பூச்சிகள் ஒளிர்வதை பார்க்கையில் மிகவும் அழகாக இருக்கும். மின்மினி பூச்சிகள் எப்படி இருட்டில் ஒளியை பரவ செய்கிறது? மின்மினி பூச்சிகள் நாம் நினைப்பது போன்று பூச்சி இனத்தை சார்ந்தது அல்லையா? அவை வண்டு இனத்தை சார்ந்தவையா? மின்மினி பூச்சிகள் அதன் உருவத்தினுள்ள ஒரு ரசாயன கூட்டத்தையே வைத்திருக்கிறதா? இதன் வயிற்றினுள் பார்த்தீங்கன்னா 5 விதமான கெமிக்கலை வைத்திருக்கிறதா? அதில் உள்ள முக்கியமான ரசாயனத்தின் பேர் தான் பார்த்தீங்கன்னா லூசிய பெரின் அப்படின்றதா. இதனுள் எப்பொழுதுமே ஆக்சிஜன் நுழைகிறதோ அப்போது ஒரு தூண்டுதல் சக்தி அதனுள் ஏற்படுகிறதா. அந்த தூண்டுதல் சக்தி அதன் வயிற்றினுள் இருக்குமாம். அந்த 5 ரசாயனங்களை ஒன்று சேர்க்கிறதாம். அதனாலேயே இவற்றுக்கு ஒளிரும் தன்மை ஏற்படுகிறதாம். சிறிது நேரம் சென்றதும் மற்றொரு தூண்டுதல் சக்தி ஏற்பட்டு ஒளிரும் தன்மையை அணைத்து விடுகிறதாம். பிறகு மீண்டும் ஒளிரும் நிகழ்வு நடைபெறுகிறதாம். இதுதான் மின்மினி பூச்சிகள் ஒளிரும் உமிழும் ரகசியம்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா மின்சார பல்புகள் ஒளிரும் போது அதிக அளவில் வெப்பம் வெளிப்படுகிறது. ஆனால் மின்மினி பூச்சியின் ஒளியானது குளிர்ந்த ஒளியாக இருக்கிறது. இதன் ஒளியில இருந்து வெப்ப வடிவில் ஆற்றல் வீணாவதில்லை. மின் பூச்சிகள் பார்த்தீங்கன்னா ஒளிர்வதற்கு காரணம் அது தனது துணையை ஈர்ப்பதற்காகத்தானாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே இனத்தை சேர்ந்த ஆண்களும் பெண்களும் தொடர்பு கொள்ளும் ஒரு வழியாகத்தான் முன்னும் பின்னுமாக சிக்னல்களை ஒளிர செய்யுமாம். ஒவ்வொரு மின்மினி பூச்சி இனத்திற்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதன் சொந்த குறிப்பிட்ட ஒளிரும் அமைப்பு இருக்கிறதா. அதாவது மின்மினி பூச்சிகள் தங்கள் இணையை ஈர்ப்பதற்காகவே தான் ஒளியை பரப்புகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் மின்மினி பூச்சி ஒளியை உமிழும் அதன் வெளிச்சம் 3 அடி தூரத்தில் உள்ள பெண் மின்மினி பூச்சியை கவருமாம். பதிலுக்கு அதுவும் ஒளியை உமிழுமாம். இப்படித்தான் அவை ஒன்று சேர்ந்து இனப்பெருக்கம் செய்யும். மற்றது பார்த்தீங்கன்னா மின்மினி பூச்சிகளுக்கு நுரையீரல்கள் கிடையாதாம். அவை உடலின் வெளிப்பகுதியில இருந்து உட்புற செல்களுக்கு அதாவது டராக்கியோல்கள் எனப்படக்கூடிய ஒரு விதமான பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர் குழாய்கள் மூலம்தான் ஆக்சிஜனை எடுத்து செல்கிறதாம். உலகில் 200 வகையான மின்மினி பூச்சிகள் இருக்கிறதா. அதில் பார்த்தீங்கன்னா 50 மட்டும்தான் இந்தியாவில் இனம் கண்டறியப்பட்டிருக்கிறதாம். பெண் பூச்சிகள் காட்டிலும் ஆண் பூச்சிகளை அதிகமாக ஒளியை வெளியிடுமாம். மின்மினி பூச்சிகளால் வேகமாக பறக்க முடியாது. மின்மினி பூச்சிகளின் ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா 2 மாதங்களாக இருக்கிறது. பழங்காலத்தில் காடுகளில் இரவு நேரங்களில் இந்த மின்மினி பூச்சிகளை ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு அதை லாந்தர் விளக்கு போல கைகளில் எடுத்து செல்வாங்களாம். அதாவது கியூபா நாட்டு பெண்கள் இந்த பூச்சியை சட்டையில குத்தி செல்வார்கள். கோடைக்காலம் வந்து விட்டது என்றதை மின்மினி பூச்சிகள் ஒளிர்வதை வச்சு அறிந்து கொள்ள முடியும். ஆனால் தற்போதைய காலத்தில் பார்த்தீங்கன்னா இரவில் மின்மினி பூச்சிகள் ஒளிர்வதை பார்ப்பதே அரிதாகி விட்டதுன்னு தான் சொல்லணும். அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. வாழ்விட அதாவது இழப்பு, மற்றது ஒளி மாசுபாடு, மற்றது வந்து பூச்சிக்கொல்லி பயன்பாடு ஆகியவற்றினால் காரணமாகத்தான் இந்த மின்மினி பூச்சிகளின் எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டு வருவதாக வந்து சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறதா. மேலும் வந்து மின்மினி பூச்சிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் 1 முதல் 2% வந்து குறைந்து கொண்டே வருகிறதா. மின்மினி பூச்சிகள் வந்து குறைந்து வருவது நன்மைதான் பாதிக்கும் வந்து காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மின்மினி பூச்சிகள் புழுக்களையும் சில வகை நத்தைகளையும் உணவாக உட்கொள்ளுமாம். வளர்ந்த பூச்சிகள் வந்து மரகந்த துகள்களை வந்து உணவாக எடுத்துக்கொள்கிறது. இதன் மூலம்தான் இந்த இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுல இவை முக்கிய பங்கு பெறுகிறதுன்னு சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் மின்மினி பூச்சிகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.